இன்னைக்கு மூணு விதமான சாதம் செய்ய போகிறோம். புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம். இது மூணுமே பெருமாள் கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு முக்கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து புளியோதரைக்கும் லெமன் சாதத்துக்கும் சேர்த்து ரெண்டுக்கும் சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இந்த அளவுக்கு வரப்பட்டுன்னு இருக்கும் போதே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். உளுந்தம்பருப்பு லைட்டாக சேர்த்தாலே போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது மூணும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் கூடவே முந்திரி. உங்களுக்கு வந்து முந்திரி வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். இந்த பருப்புலாம் வறுக்கிறது ஒரு சாதத்துக்கு மட்டும் இல்லை, புளி சாதம் லெமன் சாதம் ரெண்டுக்கும் சேர்த்து தான் வறுக்கிறேன். இந்த டைமில் கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். நமக்கு வறக்கும் போதே நல்லா ஒரு கலகலன்னு போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம Lemon Rice செய்யறதுக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிக்கிற டைமில் நாலு பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இது வாசனைக்காக தான். ஏன்னா வந்து காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துட்டோம். இது வந்து அழகாகவும் இருக்கும், அதே போல் நல்லா மணமாகவும் இருக்கும். கூடவே ஒரு மூணு சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே கருவேப்பிலை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் நான் வந்து நாலு லெமன் எடுத்து புழிஞ்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து லெமன் ஜூஸ் வந்து அந்த அளவுக்கு வராது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். தண்ணி சேர்த்துட்டோமா அதே போல் அதில் இருக்க புளிப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு. நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்தால் இதில் உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லெமன் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா ஒரு பபுள்ஸ் வரும் சலசலன்னு, அந்த டைமில் நம்ம நிறுத்திடணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு நமக்கு தெரியாமல் இருக்கும். இனிப்பு புளிப்பு ரெண்டும் சேர்ந்த மாதிரி லெமன் ரைஸோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இது நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு ரைஸாக இருந்தாலும் பச்சை அரிசியாக இருந்தாலும் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, முந்திரி இதை வந்து பாதி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம லெமன் குழம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சப்போஸ் வந்து குழம்பு அதிகமாகிட்டாலும் ரைஸ் வந்து மிச்சம் வச்சுக்கிங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்துருங்க.
கலக்கும் போது இப்படி உதிரியாக இப்படி கலக்கணும். இப்படி எடுத்து எடுத்து இப்படி கலக்கணும். இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இந்த டைமில் நம்ம புளியோதரை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். மிளகோட காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஆறு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாவும் உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, ஓரளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். அவ்வளோதான். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு இருக்காது, மணமாக இருக்கும். இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த டைமில் புளியோதரை செய்யறதுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், ஒரு கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து நான் வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் ஏற்கனவே. ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிற டைமில் சின்ன காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். பாருங்கள், காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா செவந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி நம்ம வந்து ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் இப்படி வடிகட்டிக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா திக்காக ஆகணும். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியமான தீயில கொதிக்க வைக்கலாம். நல்லா திக்காகணும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு. அதே போல் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நடுவில் வந்து கலந்து விடுங்க. இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ எப்போ புளியோதரை செய்கிறீங்களோ அப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் இல்லாமல் நீங்கள் இதை போல் வறுத்து வச்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டோமா வச்சிருந்து செய்ய முடியாது, அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் கரெக்டாக இதுக்கு மட்டும்தான் வறுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நல்லா குழம்பு ஆறட்டும். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். வறுத்து வச்சுருக்க பருப்பு இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து குழம்பு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. அவ்வளோதாம்மா. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்குங்க. தயிர் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்து நல்லா குழைய வடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மசிச்சு விடுங்க பால் சேர்த்து. தயிர் சாதம்னால நல்லா தள தள தளன்னு நல்லா க்ரீமியாக இருக்கணும். சாப்பிடும் போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பால் வந்து நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு கிளறிடுங்க. எவ்வளோ நேரம் இருந்தாலும் ரைஸ் வந்து நமக்கு வந்து கெட்டியாகாமல் இருக்கும். அவ்வளோதான். பால் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தயிர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இப்போ மறுபடியும் ரெண்டு கரண்டி சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா க்ரீமியாக தள தள தளன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து கெட்டியாகவே ஆகாது, அப்படியே இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, மூணு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. கூடவே கருவேப்பிலை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் எடுத்து நம்ம தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கின கொத்தமல்லி. இந்த மூணு விதமான சாதமும் லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமைக்கு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.